பிரபல தொலைக்காட்சியில் நான் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகும் சீரியல் தானே சலங்கை ஒலி. இந்த சீரியல் அது மேக சந்தேஷம் அப்படிங்கிற கன்னட சீரியலுடைய டப்பிங் சீரியல் தாங்க. நான் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆனாலும் இந்த சீரியல் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சீரியலில் பூமி கதாபாத்திரம் நடிச்சிட நடிகருடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதையும் அவங்க எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சலங்கை ஒலி சீரியலில் பூமி கதாபாத்திரம் நடிச்சிடும் நடிகையுடைய ரியல் நேம் பூமிகா ரமேஷ். இவங்க கர்நாடக மாநிலம் மைசூரை சேர்ந்தவங்க. ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணில் மைசூரில் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய அப்பா பேர் ரமேஷ். இவங்களுக்கு ஒரு பிரதர் இருக்காருங்க. அவர் பேர் ஆகாஷ் ரமேஷ். இவங்க மைசூரில் பிறந்தாலும் பெங்களூர்ல வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இவங்க படித்தது வளர்ந்தது எல்லாமே பெங்களூர்ல தாங்க. இவங்க பெங்களூர் இருக்கக்கூடிய காலேஜில் பிசிஏ படிச்சிருக்காங்க. பூமிகா சின்ன வயசுலேருந்தே பரதநாட்டியம் குச்சிப்புடி எல்லாம் முறைப்படி கற்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பதிமூணு வயசா இருக்கும்போது கன்னட தொலைக்காட்சி டெலிகாஸ்ட் ஆன ஆட்டா சிக்ஸ் ஜூனியர் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு செகண்ட் ரன்னரப்பாக வந்திருக்காங்க. இதன் பிறகு பல ரியாலிட்டி ஷோக்களையும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. சை அண்ட் ஷை அப்படிங்கிற ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்கிட்டு டைட்டிலையும் வின் பண்ணியிருக்காங்க. டான்சிங் ஸ்டார் ஜூனியர் நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிட்டு அதுலேயும் டைட்டிலை வின் பண்ணாங்களாங்க. இதன் பிறகுதான் பூமிகாவுக்கு சீரியல் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஆமாங்க, கன்னட தொலைக்காட்சி டெலிகாஸ்டான பாக்கிலிங் சீரியல் மூலமாக கன்னட திரைத்துறைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் பூமிகா. இவங்க பாக்கிங் சீரியல்ல லட்சுமி அப்படிங்கிற கதாபாத்திரம் நடிச்சது மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியலுக்கு பிறகு இவங்களுக்கு அடுத்தடுத்து சீரியல்ல நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சுங்க. இவங்க சின்னத்திரை அப்படிங்கிறத தாண்டி வெள்ளித்திரையிலையும் நடிச்சிருக்காங்க. ஆமாங்க, கன்னடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியான ஹாலிவுட் துர்கா அப்படிங்கிற திரைப்படத்தில் தான் பூமிகா நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் இவங்க ஒரு மருத்துவ மாணவியாக நடிச்சிருக்காங்க. பூமிகா ஓணம் ஒரு பொன்னுனைவா அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்கையும் உருவாக்கியிருக்காங்க. இவங்க இப்போ சலங்கை ஒலி சீரியலில் பூமி கதாபாத்திரத்தில் நடிச்சு வர்றாங்க. தமிழில் இவங்க நடிக்கிற முதல் சீரியல் இதுதான். ரொம்பவே சூப்பராக யதார்த்தம் நடிக்கிறாங்க. இவங்களுக்கும் தமிழ் ரசிகர் மத்தியில் பூமி கதாபாத்திரத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குங்க. நீங்கள் சலங்கை ஒலி சீரியலில் பார்த்துக்கிட்டீங்களா? இந்த சீரியலில் பூமி கதாபாத்திரத்தில் பூமிகா ரமேஷ் எப்படி நடிச்சு வராங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.